ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ
அவார்டு வாங்குது.
ஆ, அடுத்து அடுத்து அந்த அந்த அக்காவுக்கு போடுங்க. சும்மா விரிச்சா போடுங்க.
போடுங்க அந்த இது
போடுங்க, துண்டா போடுங்க, துண்டா போடுங்க. அப்படியே சும்மா மடிச்சா போடுங்க.
அம்மா,
ஆ மேடம், இந்த ஒரு பத்து நிமிஷம்
அண்ணா பாரு, எங்க மேல எவ்வளவு பெருமையா மாட்டுக்காரு.
லாக் பண்ணுங்க. லாக் பண்ணாதான்
ஒன்று அனுப்பிடுறேன். ஒன்று ஒன்று
இல்ல இல்ல, தட்டுங்கக்கா.
எங்க எங்க அம்மா இன்னொரு அம்மா
நம்மளே நம்மளே பேர்.
ஆ
அம்மா அந்த அம்மா அம்மா அம்மாவுக்கு அம்மா
சார் அவரு சூப்பர்வைசர் அவரை கூப்பிடுங்க.
போடுங்க.
வடை தட்டுனீங்கல்ல, அது மாதிரி தட்டுங்க வேகமா.
அக்கா, போடுங்க, தலை விரிச்ச போடுங்க, விரிச்ச போடுங்க.
இது வந்து
ஸோ
மெயினான ஆளு தான்.
சூப்பர் இருக்கு, அங்கே இருக்கு.
அக்கா வாங்க.
யார் யார் வாங்கி வாங்க,
இங்க பாருங்க.
தம்பிக்கு போடுங்க.
தம்பிக்கா சூப்பர்வைசர் அண்ணா, அவரு சூப்பர்வைசர் அண்ணா தான்.
அவரும் சூப்பர்வைசர், அவரும் சூப்பர்வைசர் தான், அவரும் சூப்பர்வைசர் தான். அவரும்
சரி, அது அதில் அந்த அண்ணன் கொடுங்க. நம்ம ஏரியா சூப்பர்வைசர் அண்ணா கொடுங்கண்ணா.
இருங்கண்ணா, வாணா வாணா, போட்டாவே எடுக்கலண்ணா.
அண்ணா நீங்கள் வாங்க. அண்ணா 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 நீங்கள் வந்து போட்டுருங்க. வாண்ணா, நீங்கள் வாங்கண்ணா. இல்லை இல்லை வாங்க, கொஞ்சம் வாங்க அண்ணா, போங்க. ம்
மதிச்சு செய்யறாங்கன்னா அது இது பண்ணணும், பாராட்டணும்.
யாராவது இது மாதிரி செஞ்சிருக்காங்களா?
யாரு செஞ்சிருக்காங்க?
ரொம்ப நன்றிங்கண்ணா.
உட்கார விட மாட்டேன்ட்டாங்க நம்மள.
போடுங்க போடுங்க. எல்லாம் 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 போடாச்சா?
எல்லாரும் எல்லாரும் கொடுத்துருங்கண்ணா. அப்படியே போடுங்க.
இந்த நீங்கள் போடுங்க ஒன்று.
இல்லை நீங்கள் போடுங்க அண்ணா. அண்ணா அது போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க.
ஆ இந்த நீங்கள் போடுங்க சார்.
சரிக்கா.
ஆ Okay okay.
என்னண்ணா அதை போட்டு விடுங்கண்ணா.
ஆ
அப்படியே போட்டு விடுங்க. அவ்வளோ முடிஞ்சு அவ்வளோதாங்க. போடுங்கண்ணா. ஆ ஆ நீங்கள் போடுங்கண்ணா, வாங்க
அக்கா, அடுத்த யார் இருக்கா?
இந்தா, இந்தா, அவங்க இருக்காங்க. இந்த அந்த பொண்ணு இந்த சீனியர் தான்,
யாரு?
வாங்கக்கா.
சீனியர். வாங்க தாத்தா. இந்த ராணி வாங்க, கஸ்தூரி வாங்க உள்ள.
ம் நீ எத்தனை? வாங்கக்கா வாங்கக்கா.
இந்த
போடுங்கண்ணா போடுங்க. அண்ணா வாங்கண்ணா வாங்க, டக்கு டக்குன்னு முடிங்க, வாங்க
வாங்க, இவங்கெல்லாம்
வெக்கப்படாதீங்க, வாங்க.
வாங்க.
நாங்க வெக்கப்படலாங்க.
போ போ
பயந்து.
போடுங்க போடுங்க
போ.
ம்
எவ்வளோ நாளைக்கு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
போடுங்க.
சுந்தா நீங்கள் போங்க. இந்தா இந்தாங்க. யாரு? இந்தாங்க டிரைவர் அண்ணா பாருங்க, அவர் தான் முக்கியம்.
எனக்கு வேணாம்.
ஆ போங்க.
போட்டா
ஆ
ஆமாம்மா, எடுத்து போட்டு விடுங்கண்ணா. எவ்வளவு வர்ணிக்கணுமோ வர்ணிச்சு விடுறேன்.
ஆமா, எல்லா இதுலயும் போட்டு விடுறாங்க. நம்ம தஞ்சாவூர்ல தான் யாருமே நம்மள மதிக்கல. எல்லா ஊர்லயும் போடுறாங்க, நம்ம தஞ்சாவூர்ல தான் நம்மளுக்கு மரியாதை இல்லாம.
Okay done.
செல்விக்கு போடுங்க. இவங்கெல்லாம் சீனியர்.
எல்லாரும் போடாச்சுல சார்?
யாருக்கு போடல இன்னும்?
எல்லாம் எல்லாரும் போடாச்சுல?
இருக்கு.
போடுங்க. ஆ அக்கா, அந்த அக்கா போடுங்க.
கையில கொடுங்கக்கா.
அதான் அக்கா, அந்த அக்கா
இந்த மூணு பேரும் இவங்கெல்லாம் பழைய ஆளுங்க. போடுங்க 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 போடுங்க.
இந்தாங்க.
இந்த இவங்க
பரவாயில்ல.
போறா பிடிக்கிறதுன்னு ஓடுறீங்க.
யார் யார் போடல?
இந்தா இன்னும் ரெண்டு பேரும்
போட்டாவில் நிற்காம.
ம்
எல்லாரும் வாங்க.
ம் இருக்கு.
ஓகே, அடுத்து அடுத்து எங்க?
அடுத்து யாரு?
ஆ,
இந்த இவங்க ஒரு ஆள் தான், இவங்க
அதாவது கரெக்டாங்க.
அந்த அக்கா ஒரு ஆள் தான்.
அவ்வளோதானே. என்ன மொத்தம்?